காஷ்மீரில் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கு கடலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 26 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் காஷ்மீர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு கடலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மஞ்சக்குப்பம் காமராஜர் சிலை முன்பு மாநகர நகர தலைவர் வேலுச்சாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில துணைச் செயலாளர் வழக்கறிஞர் சந்திரசேகர், பொதுக்குழு உறுப்பினர் குமார் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்பொழுது காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலிருந்து சர்ச் சாலை வழியாக பழைய நகராட்சி அலுவலகம் அருகே உள்ள காந்தி சிலை வரை மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் சென்றனர். முன்னாள் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் காளிமுத்து தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நகர தலைவர் குறிஞ்சி செந்தில்குமார், மாநில துணைச் செயலாளர் மாலதி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தினர். ராமநாதபுரத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அரண்மனை முன்பு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வட்டார தலைவர் சேது பாண்டியன், காரைக்குடி சேகர், அன்வர் அலி, நகர்மன்ற உறுப்பினர் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர்.